ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எத்தச்சோறு குழி இருக்குதுன்னு. இந்த குழி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி சின்ன குழியாக இருந்துச்சு. சரி பெருக்காங்க இது போட்டிருக்குன்னு அசால்ட்டாக விட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தா பெரிய குழியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி இதை நம்ம கண்டுபிடிச்சி ஆகும்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் சரக்கு சரக்குன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு வந்து பார்த்தா நம்ம பக்கத்து தெருவில் இருக்கிற நாய் தான் வந்து குழி பறிச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடா பாவத்தை, இத்தச்சோறு குழி போட்டது இந்த நாயா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா அப்பவே சொல்லுச்சு, அந்த நாய் வந்து குட்டி போடணும் நிலைமையில் இருக்குது, அதனால தான் குழி வச்சுட்டு இருக்குதுன்னு சொல்லுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி பறக்குதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மண்ணு இது கொட்டியதுன்னா அந்த மண்ணை வந்து பறிச்சு ஒரு நாய் வந்து படுத்துங்கன்னு நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த குட்டி ஓடும்போது இப்படி மண்ணை பறிச்சு அதில் குட்டி போடுங்கிறத நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். இங்கே பாருங்கள், இந்த மண் பார்த்தீங்கன்னா கொட்டி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப ஹார்டாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த நாய் பார்த்தீங்கன்னா விடாமல் பறிச்சுக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மூக்களோட மண்ணை தள்ளி இருக்குது. நம்ம குட்டி போடுறது யாருக்கு தெரியக்கூடாதுங்கோசரம் அந்த நாய் பாருங்கள் எப்படி எஸ்கேப் ஆகுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்குறேன், மறுபடியும் குழி பறிக்கிறது ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த நாய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு நாய் இருக்குதுங்க. அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா டெய்லி பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து போடுவோங்க. அப்போ இந்த நாய் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிங்க. பார்க்குறக்கே பாவமாக இருக்குங்க. சரி ஒரு நாய்க்கு போட்டு இன்னொரு நாய்க்கு போடலன்னா அது சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாதி பிஸ்கெட் எடுத்து போட்டு போட்டிருந்தேங்க. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய் நம்ம வீட்டுக்கு வந்து பழகிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எத்தச்சோடு குழி போட்டு வச்சுக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆளே உள்ளே போயிட்டு வெளியே வரலாம், அந்த அளவுக்கு பெருசாக குழி போட்டு வச்சுக்குதுங்க. அநேகமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள்னா ரெண்டு நாளில் குட்டி போட்டுருன்னு நினைக்கிறேன். எப்படியோ ஆண்ட முன்னேற்றத்தில் நல்லபடியாக குட்டி போட்டால் சரி. நீங்களும் அதே மாதிரி இந்த நாய் வந்து நல்லா குட்டி போடணும்னு வேண்டிக்குங்க. பாவா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம நினச்ச மாதிரி நாய் குட்டி போட்டுருச்சு. நல்லபடியாக பிறந்திருக்குது நாய் குட்டியெல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. சே சூப்பராக இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குட்டியாடம் போட்டிருக்குது. சூப்பருங்க. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு பாட்டோட லிரிக்ஸ் தாங்க ஞாபகத்துக்கு வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, அதை நான் அறிவேனே, அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே. கண்டிப்பாங்க, நம்ம வாழ்கிற காலமெல்லாம் அம்மா கிட்ட இருக்கும்போது அது சொர்க்கந்தாங்க. அது நாய் பூனை மனுஷங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அம்மா அம்மா தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய் பார்த்தீங்கன்னா மனுஷங்களாட்டமே யோசிக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்க பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்யும்போது பிளான் ஏ பிளான் பின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த நாயும். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா புளியை பறித்து அதில் குட்டி போடலான்னு நினச்சிருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே வந்து குட்டி போட்டிருக்குது. அதனால் மனுஷங்க மாதிரியே நாயும் யோசிக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நேரத்தில் சில செய்திகள்லாம் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரு நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து கொல்றாங்கன்னு ஒரு செய்தி. அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களால் உதவி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அந்த நாய் எதுவும் பண்ணாதீங்க, அது அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு போகுது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு வந்து சேர எங்களுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.